வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது வந்து பரபரப்பான செய்திகள், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஓடி போனாங்க, தர தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, இறந்து போனாங்க, இந்த செய்தியெல்லாம் பரபரப்பாக பேசப்படும். அதே போல முதல்வரிடம் ஒரு அமைச்சர் வந்து சாவ சொல்லுங்க செத்துறேன், ஆனால் என்னை சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் முதல்வர் வந்து அவருடைய சந்தேகத்திலே இருக்காரு அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து பல ஊடகங்கள்ல பல செய்திகள் வந்துட்டு இருக்குது. அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கே என் நேரு. எல்லாருக்கும் தெரியும், அவங்க வந்து புனை பெயரோட சொல்றாங்க. ஆனால் கே என் நேரு அவர்களை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், அவர் கொஞ்சம் அதாவது எப்படின்னா கொஞ்சம் கோபமாக பேசுவாரே ஒழிய செயல் வீரர், கட்சிக்கு உண்மையா இருப்பார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த அளவுக்கெல்லாம் வார்த்தையை டக்கு டக்குன்னு விடக்கூடிய ஒருவர் இல்லை. ஆனால் வெளியில வரக்கூடிய செய்திகள் பார்த்தா ஏதோ முதல்வர் கண்டிச்சாரு, இவர் போய் பேசினாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வரும்போது நம்ம வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத உள்ள தெரிஞ்சுக்கிட்டு சொல்ல வேண்டிய கடமை. ஏன் இதை சொல்ல வரோம்னா, ஒருவரை பற்றி பேசலாம், உண்மையாக இருந்தால் பேசலாம். நீங்கள் ஒருவரை பற்றி தவறுதலாக பேசிட்டு வச்சீங்கன்னா, கே என் நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கும் திமுகவில் அசைக்க முடியாதவர். திருச்சி அவருடைய திமுகவுடைய கோட்டையாக இருப்பதற்கு கே என் நேரு அவர்கள் காரணம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக அவரையும் பிரிக்கவே முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தா ஒரு செய்திக்காக வேணா போட்டுக்கலாம். ஆனால் இது இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு அமைச்சர் முதலமைச்சரை பற்றியும் இங்கே இருக்க விஷயத்தை பற்றியும் ஒரு ஆள்கிட்ட பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பின்னால் தெரியும் தெரியாதுன்னு அவருக்கு தெரியாதா? அதுவும் அவர் மகனை அனுப்பியே வந்து பேசினார் அப்படிங்கிறது தான் இன்னும் ஹைலைட். இதெல்லாம் பண்ணுவாங்களா யாராவது? இது ஒரு பரபரப்புக்காக பண்ணலாம். ஏன்னா இது ஒரு ஊடகம் ரெண்டு ஊடகம்னா நிறையா ஊடகத்தில் வரும்போது நமக்கே என்னங்க அது ஒரு ஆட்சியை பற்றி விஷயம் மற்ற விஷயத்தெல்லாம் இருக்கும், ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதற்காக இந்த விஷயம் போடுறது முறை இல்லைங்கிறது முதல்ல நம்ம நினைக்கிறோம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அப்படி ஒரு விஷயம் உண்மையா இருந்தால் இந்நேரம் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்களா? பிடிஆருக்கு என்னாச்சு? பிடிஆர் விஷயத்துல அவருக்கு மாத்தினாங்களா இலாக்கா? அதுக்கப்புறம் அவருடைய அதுக்கப்புறம் அவருடைய இப்போ என்ன நிலைமையில் இருக்காரு? ஏன் சொல்றோம்னா பிடிஆர் விஷயம் உண்மை உண்மையில எல்லாத்தையும் தாண்டி அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும். இப்போ முதலமைச்சருக்கு தெரியாதா பிடிஆர் பேசியிருப்பாரா இல்லையான்ட்டு? அப்போ இலாக்கா மாத்துறாங்க, ஏதோ ஒன்று மாத்துறாங்க. ஆனா இன்னைக்கும் வந்து திருச்சின்னா நேரு அவர்கள் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயம் பெருசா பேசுவது வந்து நியாயம் இல்லைங்கிறத நம்ம கருத்து ஒன்று. இதை சும்மா ஒரு இதுக்காக பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு முதலமைச்சர் வந்து ஒரு முப்பது நாள்ல இருந்து மூணு மாசம் வரைக்கும் வெளிநாடு பயணம். கண்டிப்பாக உதயநிதியை துணை முதலமைச்சராக ஆக்க வேண்டும். இன்னொருத்தரையும் ஆக்க போறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆளுநருடைய பதவி காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த புது அமைச்சர் நியமனம் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுப்பாரா, மசோதாவுக்கு கொடுப்பாரா அப்படின்னு ஒரு பெரிய வாதம் நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் கொடுத்துருவார். நம்மை பொறுத்த வரைக்கும் ரவி அவர்கள் இப்போ வந்து முதல்ல மாதிரிலாம் எப்படி சொல்றது, அந்த திருப்பி அனுப்புறது, ஏற்கனவே செந்தில் பாலாஜி வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொன்ன அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கே பிரச்சனை ஆயிட்டு இருக்கு.
இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு இன்னொரு விஷயம், இந்த ஒருங்கிணைப்பு குழுவுல கூட கே என் ஆர் அவர்களை முன்னிலை வைக்கிறார். அந்த ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு வந்து ஒருங்கிணைப்பு குழுவை போட்டு அதன் வழியாக இன்னைக்கு பெரும்பாலாக இருக்கக்கூடிய எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய ஒன்றியம், நகரம் இங்கெல்லாம் எங்கெங்க சோர்ந்து போகுது, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஆறு மாவட்ட செயலாளரை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நாற்பது வயசுல இருக்கவங்கள போட போறாங்க. குறிப்பா ஒரு ஏ ஆறு அமைச்சர் சொல்றாங்க, செஞ்சி மஸ்தான், ராஜ கண்ணப்பன், இன்னும் ரெண்டு மூணு பேர். இவர்களுக்கு இவர்கள் மேலெல்லாம் வந்து இலாக்கா மாற்றலாம் கொஞ்சம் திருப்தி இல்லாமல் இருக்காங்க. மதிவேந்தன் அவங்களெல்லாம் மாத்துறதுக்கான விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனாலும் இன்னைக்கு திமுக ஒரு களை எடுப்புக்கு தயாராகிடுச்சு. என்னன்னா ஏற்கனவே வேலை செய்யாதவங்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைலாம் எடுத்துருவோம். ஏற்கனவே செஞ்சி மஸ்தான் அவர்கள் மேலே உங்களுக்கு தெரியும் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது, அவங்க அவங்க இவங்களுடைய பதவியெல்லாம் பறிச்சாங்க. அதுக்கப்புறம் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கும் நவாஸ்கனி அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை. நான் ராஜகண்ணப்பனும் செயல் வீரர், அதில் மாற்றுக்கிறதுல அவருக்கும் அவருக்கும் பிரச்சனை. அது ஒரு பெரிய இஷ்யூவாக ஓடிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு பிரச்சனையில மாட்டி தான் அவருக்கு போக்குவரத்துல இருந்து இதுக்கு போட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக இன்னைக்கு நினைப்பது என்ன, அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த ரிப்போர்ட்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில எந்தெந்த ஏரியாலாம் வீக்காக இருக்கும், எந்தெந்த ஏரியால இன்னும் பலப்படுத்தணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுக இரநூறு அப்படிங்கிற இலக்கு வச்சிருக்கிறதுனால அதை நோக்கி அதனுடைய பயணம். திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, இன்னைக்கு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சாதாரண திமுக தொண்டர் சம்பாதிக்கலைங்கிற கோபம் திமுக தொண்டர்கிட்ட இருக்கு. திமுக இன்னும் நிறைய செய்யணுங்கிற கோபம் மக்கள்கிட்டே இருக்குது. திமுக ஆட்சியில எல்லா ஆட்சியிலும் இருக்க மாதிரியான குறைகள்லாம் இருக்குது. ஆனா என்னன்னா முதலமைச்சர் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காருப்பா, கொஞ்சம் யோசனை பாருங்க. முதலமைச்சர் வந்து சரியா செயல்பட முடியலன்னு சொல்லும் போது கூட அவர் எல்லா இடத்துக்கும் தான் போயிட்டு இருக்காரு. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏங்க நீங்க என்ன சொன்னாலும் முதலமைச்சர் அவர்கள் அங்க போறாங்க, ஏதோ அவரால் முடிஞ்ச அளவுக்கு உழைச்சிட்டு இருக்காருப்பா. அவரை பற்றியான இந்த எதிர்மறை விமர்சனங்கள் சொல்றதை பெரும்பாலான மக்கள் ஏத்துக்கல. நீங்க தமிழ்நாட்டுல யார் வேணா கேளுங்க, நீங்க முதலமைச்சர் குடும்பம் குடும்பம் அவர் நல்லா சம்பாதிக்கிறாங்க அதெல்லாம் மக்கள் ஒத்துக்குவாங்க. ஆனா முதலமைச்சர் செயல்படலை அப்படி படலைங்கிறத மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அது நம் இன்னொன்னு, உதயநிதி அவர்கள் மேல வந்து ரொம்ப நீங்க கடுமையான குற்றச்சாட்டு அப்படின்னு பண்ணீங்கன்னா அதிகார துஷ்பிரயோகம் பண்ணாருன்னு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். திமுக இப்பவே இந்த வேலையை ஆரம்பிச்சது கொஞ்சம் கொஞ்சம் ஆழமா யோசனை பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியே இல்லாத போதே திமுக இந்த அளவுக்கு பண்றது திமுகவுக்கு நல்லது. அதிமுக வலுவிழந்து இருக்குது. அண்ணாமலை ஃபாரின் போறாரு, அண்ணாமலை அது பிஜேபியோ முதல்ல இல்லை ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் வேற என்ன கட்சி இருக்கு சொல்லுங்க. சரி, விஜய் வரப்போறாரு, விஜய் வந்தாதான் அதுக்கப்புறம் என்னன்னு தெரியும் நமக்கு. சீமான் அது ஒரு பெர்சன்டேஜ் விட்டு அங்கேயும் ஏகப்பட்ட பிரச்சனை. சுத்தி பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுமே இல்லை. ஏதாவது திமுகவுக்கு ஒரு மாற்றுன்னு நீங்க நீங்க சொல்ல முடியுமா? மாற்று இல்லாத போது வந்து அமைதியா இவங்க பாட்டுக்கு சொகுசா இருக்கிறத விட்டுட்டு இவங்க ஒருங்கிணைப்பு குழு போட்டு ஏதோ ஒண்ணு. இப்ப நீங்க எல்லா நாடுகளையும் பாருங்க, திமுகவில் இத்தனை அமைச்சரை மாத்த போறாங்க, அத்தனை. இப்ப நம்மளே சொல்றோம்ல, இந்த அமைச்சருக்கு சிக்கல், அந்த அமைச்சருக்கு சிக்கல், பாருங்க அந்த இது வருது, அது ஏதோ ஒரு விஷயம் இயங்கிட்டு இருக்கிறது வந்து திமுகவுடைய பலம். ஏன்னா திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு, பென் நிறுவனம் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க, எல்லாத்தையும் தாண்டி உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இப்ப கூட ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய மாற்றம், இதையெல்லாம் வச்சு ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பெரிய பலம், பாட்டாளி மக்கள் கட்சி வெளியில் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ அதிமுகவோட சேர்ந்தா அதிமுக பலம் பெறும், மாற்று கருத்துல. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணலாம்? பாட்டாளி மக்கள் கட்சியை உடைப்பதற்கான வேலை எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்களா, பாட்டாளி கட்சியை உடைக்க முடியுமான்னு. பாட்டாளி மக்கள் கட்சியில் நிறைய நிர்வாகிகள் உள்ளடி வேலை பார்க்குறாங்க, அது வேற விஷயம். அதனால அந்த வேலையெல்லாம் ஜரூராக நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கான பொறுப்பு ஒரு அமைச்சர்கிட்ட கொடுக்க பிடிச்சான். பாட்டாளி மக்கள் கட்சியில் யார் நல்லா வேலை பார்க்குறாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைங்கப்பா, கட்சியிலிருந்து வர வேணாம், வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நினைச்சிட்டு இருக்காங்களா, என்னங்க ஐயாவும் ஐயா குடும்பம் மட்டும் சம்பாதிக்குது அப்படிங்கிற கோபம் எல்லாத்துக்கும் இருக்குல்ல, அதை மெட்டீரியல் ஆக்கணும். இருக்கிற கட்சியை இப்போ கூட சமீபத்தில் திருமாவளவன் போய் பார்த்தது அதுதானே. எந்த கட்சியும் விடுவதற்கு இன்னைக்கு திமுக தயாரா இல்லை. திமுக இதே மாதிரி கூட்டணி, எல்லார் வாயிலும் இந்த வார்த்தை வரும், திமுக இதே கூட்டணி மெயின்டைன் ஆச்சுன்னா வரக்கூடிய தேர்தல் டஃப் கொடுக்கும். இது எந்த பெரிய கூட்டணியாக இருந்தாலும் அது திமுகவுக்கும் தெரியும். வரக்கூடிய தேர்தல் திமுகவுக்கு ரொம்ப முக்கியம். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த யூடியூபர் அவரை பற்றி சொன்னார் இவரை பற்றி சொன்னார்லாம் சும்மா கேட்க நல்லா இருக்கலாம் மொழிய. இன்னைக்கு நம்ம விசாரித்த வரைக்கும் முதல்வர் வெளிநாட்டு பயணத்துக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் இன்னொருத்தர் ஆனாலும் ஆகலாம், ரெண்டு பேர் கண்டிப்பாக துணை அமைச்சர் முதலமைச்சர் ஆகுறாங்க. அதுலேயே இப்போ என்னென்ன செய்திகள் பார்த்தீங்கன்னா, துணை முதலமைச்சர்கள் பெறுவதற்கு போட்டி, துரைமுருகனா கே என் நேருவா இன்னும் ரெண்டு மூணு பேர். ஏன்னா முதலமைச்சர் இப்போ திமுகவில் முதலமைச்சர் நினைச்சாதான் யாருக்கு என்ன பொறுப்புன்னு கொடுக்க முடியும். இவங்க போட்டி போட்டு ஏதாவது போதா? கொஞ்சம் நல்லா யோசனை பார்த்தீங்கன்னா, துரைமுருகன் அவர்கள்ட்ட ஏற்கனவே சொன்னாங்க, துரைமுருகன் கரிமூலத்துறை வச்சிருக்காரு அப்படின்னாங்க. அங்கே ஒரு ஒரு அமைச்சரை போட்டாங்க, ஒரு நிர்வாக இவரை போட்டாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டாங்க. அவருக்கு இவருக்கு சண்டைன்னாங்க. ஏதாவது மாற்றவனாங்களா? அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அரசை பற்றி ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் பெரிய அளவுக்கு ஒரு எதிர்கட்சி இல்லாதது, பெரிய அளவுக்கு மக்களிடம் கோபம் இல்லாத திமுக போல. அதான் அந்த ரிப்போர்ட் சொல்லியிருக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திமுகவை பற்றி இந்த மாதிரி தொடர், ஏன்னா வேற மேட்ரு இல்லை, இதை பேசிட்டு இருக்காங்க. நம்ம விசாரிச்ச வரைக்கும் இதுதான். ஏன்னா இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, திமுக ஊழலே செய்யவில்லையா, திமுக மேல தவறே இல்லையானா கண்டிப்பா அப்படிலாம் இல்லைங்க. கண்டிப்பா ஊழலும் பண்ணுது, நிறைய தவறுகள் இருக்குது. எதிரில் ஒருத்தர் நல்லா இல்லை ஒன்று, இன்னொன்று முதலமைச்சர் வேகமாக செயல்படுறார். இந்த ரெண்டு நாள் திமுக இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறது. திமுக தகவல்கள் தான். வேற தகவலோடு வருகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.